வெளிநாடுகளில் இருந்து சில நண்பர்கள் கால் எடுத்து கேட்ட விஷயம் இதுதான். அடையப்பா, நீ இளைஞர்களெல்லாம் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்றீர்கள். இந்த இளைஞர்களை வச்சு என்ன செய்யலாம்? படித்தவர்கள், கற்றவர்கள், துறைசார் வல்லுநர்கள், அப்படியானவர்களை தான் நாங்கள் சொல்கிறோம். சர்வதேச அரசியலை அவைக்கு ஹேண்டில் பண்ண தெரியுமா? உலக பொருளாதார ஒழுங்கு அவர்களுக்கு தெரியுமா? இப்படியான கேள்விகள் நிறைய இருக்கு. பிராந்திய பொலிட்டிக்கல் தெரியுமா? வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகளை தேர்வதான் கொன்றார் என்று நான் சொல்லல, செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 2010ஆம் ஆண்டிலிருந்து திரு sumanthiranும் திரு ஸ்ரீதரனும் பாராளுமன்றத்துக்கு இருக்கணும். வணக்கம். இப்போ எல்லாரும் உங்கள்கிட்ட வாக்கு கேட்க வருகிறோம். அதே மாதிரி நானும் உங்கள்கிட்ட வாக்கு கேட்க போகிறோம். ஆனால் உங்களோட வாக்குகளே அல்ல, எங்களோட சேனல் இருக்குது தானே, சேனல் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமா நீங்கள் நினச்சிங்கண்டா, உங்களுக்கு தகவல்கள் பெருமான்னு நீங்கள் நம்பினீங்களாண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், முதல் திறம் கேட்டிருக்கிறேன், இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. ரைட், நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் என்று எடுத்து கதைக்கிறோம். அப்போ இப்போ இந்த கடந்த ஒரு வார காலமாக கிட்டத்தட்ட ஐந்து நாட்களாக 6 நாட்களாக நாங்கள் சொன்ன விடயங்கள் அல்லது உங்களோடு பேசிய விடயங்கள் தொடர்பிலே பலர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்றாலே அதுக்கு நாங்கள் முதல்ல பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து சில நண்பர்கள் கால் எடுத்து கேட்ட விஷயம் இதுதான். அடையப்பா, நீ இளைஞர்களெல்லாம் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்றீர்கள். இந்த இளைஞர்களை வச்சு என்ன செய்யலாம்? இப்போ அவர்கள் நாட்டை ஆளக்கூடிய இல்லாவிட்டால் எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பிலே வினைத்திறனா ஏதாவது செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா என்று எல்லாரும் கேட்கிறார்கள் பெரும்பாலானாக்கள். இப்போ நான் நினைக்கிறேன், நான் அந்த இளைஞர்கள் என்று சொல்ல பாவிக்காமல் புதியவர்கள் என்ற விஷயத்தை சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். நான் நீங்கள் அந்த யாழ் பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியம் விடுத்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா, அவர்கள் இளைஞர்கள் என்று சொல்லி பக்கத்தில் படித்தவர்கள், கற்றவர்கள், துறைசார் வல்லுநர்கள் அப்படியானவர்களை தான் நாங்கள் சொல்கிறோம். கொஞ்சம் அதாவது பழையாக்கள் வேணாம், எல்லாம் புதுமுகங்கள். முதல்ல சொன்னது மாதிரி எல்லாரையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாற்றி விடுங்க, அப்படியே இருக்கட்டும் அவை. அதுதான். அப்போ இப்போ வடகிழக்கில் 20 பாராளுமன்ற உறுப்பினர்களே நாங்கள் தெரிவு செய்யலாம். எல்லாரும் ஒரு அணியில் கேட்டால், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கேட்டால் அதுக்கான வாய்ப்பு இன்றைய சூழலே வருவதற்கான வாய்ப்பில்லை. இனி அடுத்து வரும் தேர்தல்களிலே அப்படி நாங்கள் கேட்கிறதாக இருந்தால் இந்த மாற்றத்தை உள்வாங்கிக் கொண்டு, நான் முதலில் அடிக்கடி குறிப்பிடுவது போல் இளைஞர்கள் என்று சொல்ல பாவிக்காவிட்டாலும் இளைஞர்கள் அடங்கிய ஒரு புதியவர்கள் என்று சொல்லலாம். அப்போ இளைஞர்கள் என்னோன்னா 35 வயசுக்கு இடையோ எல்லாரும் என்று அப்படி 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 யோசிக்க தேவையில்லை. சரி, இப்போ நான் நினைக்கிறேன் அப்போ இந்த இளைஞர்கள் என்று நாங்கள் பாவிக்கிறபடியால் சர்வதேச அரசியலை அவைக்கு ஹேண்டில் பண்ண தெரியுமா? உலக பொருளாதார ஒழுங்கு அவர்களுக்கு தெரியுமா? ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நாங்கள் எவ்வாறு அடைவுகளை எட்டப்போகிறோம், அல்லது உங்களுக்கு தெரியும் போர்க்குற்றத்திற்கு எவ்வாறு அதுக்கு போர்க்குற்றம் செய்தவர்களுக்கு எவ்வாறு தண்டனை பெற்றுக் கொடுக்க போகிறோம், இப்படியான கேள்விகள் நிறைய இருக்குது. பிராந்திய பொலிட்டிக்கல் தெரியுமா? ஜியோ பொலிட்டிக்கல் என்று சொல்கின்ற பிற உங்களுக்கு இந்தியா, சீனா இப்படி இருக்கின்ற நாடுகளை எல்லாம் இந்த இளைஞர்கள் என்று சொல்கிறவர்கள் ஹேண்டில் பண்ண தெரியுமா என்று கேட்கக்குள்ள தான் நாங்கள் புதியவர்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஏற்கனவே இதில் அனுபவமான ஆட்கள் அவர்கள் தங்களோட ஆலோசனைகளை கொடுக்கலாம் என்ற கேள்வி. இவர்கள் இப்படி நிறைய பேர் என்னோட கதைச்சபடியா ஒரு விஷயத்தை நான் யோசித்து பார்த்தேன். அப்போ எங்களுடைய போராட்டம் தொடங்கிய காலத்திலே உதாரணமாக அல்பிரட் துரையப்பாவை வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் தான் கொன்றார் என்று நான் சொல்லையில் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். அவருடைய கன்னி உரையிலே நான் நினைக்கிறேன் வவுனியாவிலே வசந்தகுமார் நாடாளுமன்ற உறுப்பினர் செத்ததுக்கு பிறகு அடுத்த விருப்பு நிலையிலே இருந்து செலோ அப்போ தான் முதல் முதல் பாராளுமன்றத்துக்கு போனார். ஒரு வருஷம் இருந்தார் நினைக்கிறேன். அப்போ சொன்ன விஷயத்தை நான் சொல்றேன். ஆகவே அப்பொழுது விடுதலை புலிகள் தலைவருக்கு எத்தனை வயசு இல்லாவிட்டால் சபாரட்னம், பத்மநாபா, உமாமகேஸ்வரன் போன்றவர்கள் ஆயுதம் எடுத்து போராட வழி கிடைக்கல, அவைக்கெல்லாம் எத்தனை வயசுன்னு யோசிக்கணும். அது தவிர விடுதலை புலிகளினுடைய காலத்திலே இராணுவ கட்டமைப்பை கொண்டு நடத்தியவர்கள் யார்? தினவேலியிலே இராணுவ தாக்குதலை தொடக்கினவர்கள், அதே போல முதல் முதல் தாக்கினவர்கள், அதே போல நிக்கோரட்டியிலே பிளட்டும் ஜேவிபியினுடைய ஆதரவோடு அடித்த போது சாவச்சேரி போலீஸ் ஸ்டேஷனை செடோ அமைப்பினர் வீடியோ காணொலியாக எடுத்து அப்பொழுதெல்லாம் இளைஞர்களை நம்பி ஒரு இனம் அதற்கு புறத்தால தானே போயிருக்கு. தமிழ் இனமே அந்த இளைஞர்களை நம்பித்தான் போயிருக்கு. அதுக்காக நான் சொல்லையில எல்லாம். ஆகவே அந்த அதுக்கு மற்றது இப்படி ஒரு கேள்வியும் இருக்குது. அதாவது சரி, அவர்களை ஆக இளைஞர்கள் என்று அவருக்கு அனுபவம் இல்லை, அவருக்கு தெரியாண்டே வச்சுக்கொள்வோம். என்ன ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுவரையிலும் போன இந்த அனுபவமானவர்கள், முதியவர்கள், அரசியலிலே பழந்துண்டு கொட்டை போட்டு அந்த மரத்தில் வர பழத்தையும் சாப்பிட்டவர்கள் என்னத்தை குத்தி முறிச்சார்கள்? அவர் என்னத்தை செய்துச்சினும்? ஒரு நேரம் உங்களுக்கு தெரியும், இவை சொல்லிச்சினம் தும்பு தடிய கூட்டமைப்பு கேட்டாலும் வெல்லுமண்டு. இன்றைக்கு நிலைமையை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? ஒரு ஆசனத்தை போடுறதுக்கே இன்றைக்கு தமிழரசு கட்சி பெரிய போராட்ட நிலையில் ஒன்று பண்ணாலே பரவாயில்லைன்ற நிலைமையில அவை இருக்கணும். அன்றைக்கு அவன் எதுவும் வந்துட்டுதாக்க வேட்பாளரும் வந்துட்டோம். அதில் எல்லாம் இளைஞர்கள் என்றத புதுமுகங்கள் என்று ஒன்றோ ரெண்டு பேர் தான், மிச்சம் எல்லாம் பழையாக்கள், மாகாண சபையில் கேட்டாக்களும் ஸ்ரீதரன், திரு ஸ்ரீதரன், திரு sumanthiran, அதை விட முன்னாள் மாநகர சபை மேயராக இருந்தவர் ஆர்னோல்ட், சாயந்தன், அடுத்தது சுகிர்தன், அதை விட 2-3 பேர் நினைக்கிறேன். அப்போ அப்படி அது புது ஆக்கள், அது புதுமுகம். அதுவும் நான் நினைக்கிறேன் அந்த விருப்பு வாக்குகள் எடுக்கிறதுக்கு திரு sumanthiran ஆகியோர் ஒரு அரசியல் நடவடிக்கையாக தான் பார்க்க வேண்டி இருக்குது. சரி, நாங்கள் அதில் விட்டுட்டு விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்னண்டா, நாங்கள் இப்போ சொன்ன விஷயம் இளைஞர்கள் அல்லது புதியவர்கள் என்று சொல்ல நான் பயன்படுத்துகிறேன். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு தனியாக நாங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று புதியவர்களை அனுப்பினா போல உடனடியாக இந்த பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியாது. ஒன்று. இரண்டாவது, JVP அல்லது திசைகாட்டி இல்லாவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்றது அவர்கள் பெறுகிற ஆசனங்களை வைத்துத்தான். ஆகவே அதிலேயும் சிக்கல் இருக்குது. அவர்கள் எப்படி நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கையாள போகிறோம். அப்போ நாங்கள் சொல்லுகிற ஆலோசனை என்னென்று சொல்லிச்சுன்னா, அல்லது சிலரோடு உரையாடிய பொழுது அவர்கள் சொல்லுகிற விடயம், இங்கே ஒரு புதியவர்கள், புதுமுகம், ஆற்றல் உள்ளவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், இளையோர் இணைந்து புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்ற எங்களது அடுத்த சந்ததி இளையோர் அங்கே ஏற்கனவே அவர்கள் பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் நாங்கள் இங்கே இருக்கின்றவர்களுமாக சேர்ந்து ஒரு கட்டமைப்பு பொறிமுறை ஒன்றை உருவாக்கி அதற்கூடாக நாங்கள் சர்வதேச நாடுகளையோ பிராந்திய அரசியலையோ பொருளாதார தற்சார்பு பொருளாதாரம் என்றுதான் எல்லோரும் நாங்கள் நெடுக கதைச்சொண்டிருக்கிறோம். இப்போ தமிழர்களை தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் தற்சார்பு பொருளாதாரம் நோக்கி நகர்த்தோணும் என்றும் யாழ் பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியம் சொல்லியிருக்கு. ஆகவே அவர்களையும் இணைத்து கொண்டு ஒரு இந்த மாறி இருக்கிற பொறிமுறை, இந்த ஏற்கனவே நாங்கள் கையாண்ட இந்த பொறிமுறையை விட்டு இன்னும் ஒரு பொறிமுறை என்ற நான் சொல்கிற இந்த இப்படியான ஒரு பொறிமுறைக்கு மாறலாமா? அவ்வாறு மாறுவதற்கூடாக நாங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய நீண்டகால பிரச்சனைக்கான தீர்வுகளையும், காணாமல் போனவர்கள் விடயம், மனித உரிமைகள் மீறப்பட்ட விடயம் தொடர்பிலே புலம்பெயர்ந்திருக்கின்ற அதிலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, இது உடனடியாக செய்ய வேண்டிய வேலை இருக்கு. என்னென்னா, இப்போ இருக்கின்றவர்கள் எங்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். இப்போ புலம்பெயர்ந்து போயிருக்கிற எங்களோட நண்பர்கள், எங்களோட படிச்சாக்கள், எங்களோட அயல் வீடு, அவர் இப்பொழுது இரண்டாவது ஜெனரேஷனை போய் மூன்றாவது ஜெனரேஷன் வந்து அங்கால போயிட்டு சொல்லி சொன்னால் அவர்களுடைய மொழிகள் மாறுவதற்கான வாய்ப்பு இப்போ கன்னடங்களில் நிறைய பிள்ளைகள் தமிழ் கதைக்கிறோம். 90 இதுக்கு மேற்பட்ட வீதமான பிள்ளைகள் பல இடங்களிலே தமிழ் பேசுகிறார்கள். அவர்கள் கற்பது. ஆனால் தாய்மொழின்னு நாங்கள் சொல்கிறது வந்து அம்மா பேசுகின்ற அல்லது அப்பா பேசுகின்ற மொழி அல்ல தாய்மொழி. என்னுடைய புரிதல், தாய்மொழி என்பது நாம் எந்த மொழியிலே சிந்திக்கின்றோமோ அதுதான் தாய்மொழி என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் என்னுடைய புரிதல். அம்மா பேசுகிற மொழி அல்லது எங்களோட அப்பா பேசுகிற மொழி அல்லது எங்களுடைய தாத்தாக்கள் பேசினபடி அப்படி. ஆகவே இப்பொழுது எத்தனை பேர் தாய்மொழியிலே சிந்திக்கிறோம் என்றால் அவர்கள் சிந்திக்கின்ற மொழி தாய்மொழி. ஆகவே புலம்பெயர்ந்திருக்கின்ற இளையோர் அடுத்தடுத்த சந்ததி எந்த மொழியிலே அவர்கள் சிந்திப்பார்கள்? ஜெர்மனில் இருக்கிறவர், ஜெர்மனியிலே இருக்கிறவர் ஜெர்மன் மொழியையும், கனடாவில் இருக்கிறவர் ஆங்கில மொழியிலும் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் டச்சு அப்படியான மொழிகளிலே இதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதை கருத்தில் கொண்டு இந்த இளையோரையும் இந்த நான் சொல்கிற புதியவர்கள் இளையோர்களையும் இணைத்துக் கொண்டு வெளிநாடுகளிலே நாங்கள் பிரச்சனையை தான் நடுக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய பரப்பில் அது இது என்று சொல்லி நடுக நாங்கள் பிரச்சனையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நடந்ததை தான் சொல்கிறோம். நாங்கள் பொய் ஒன்றும் சொல்லல. யாருக்காகவும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்காகவும் வக்காலத்தும் வாங்க போகிறது இல்லை. ஆகவே அவர்களை முனைத்து கொண்டு செய்யணும் என்றாதான். இப்போ என்னண்டா இன்னொரு விஷயம், இளைஞர்கள் வந்து உடனடியாக ஒரு சமரசத்துக்கு போய்விட மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை நான் நினைக்கிறேன். இளையோர்கள் மற்ற ஏற்கனவே டீல் எல்லாம் பேசினார்கள், இப்போ அரசியல் இருக்கணும், அப்போ உடனே கோலை போட்டு அடுத்த ஆட்சியாளர்களோட அவை கதைக்கலாம் சில விஷயங்களை, எங்களுக்கு இப்படி செய்யுங்க. ஆனால் புதியவர்கள் வந்தால் நீ ஸ்டார்ட்ல இருந்து இந்த தரகர்களை பிடிக்கணும், இடைத்தரகர்களை பிடிச்சு கொண்டு போக வேண்டியிருக்குது. ஆகவே இளையோர் வந்தால் நல்ல. அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இப்போ நடந்த விஷயத்தை நீங்கள் பாருங்க. எங்களுடைய சங்கு சின்னத்தை வந்து உண்மையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பொது தேர்தலுக்கு யாரும் பாவிக்க கூடாது என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு தான் அதை பாவிச்சிச்சினோம். ஆனால் இப்போ என்ன நடந்தது? ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தை எடுத்துட்டுது. உடனே அவ என்ன கேட்கலாம்டா, நாங்கள் எடுக்க அடி வேறு யாரும் எடுக்க போகிறாங்களா, அது தேர்தல் திணைக்களம் தாரது, நாங்கள் கேட்டோம் தந்தா நாங்கள் என்ன செய்யறதுண்டு. சரி, சின்னத்தை எடுத்து வச்சு போட்டு நீங்கள் வேறு யாரும் அந்த சின்னத்தை எடுத்துருவீனோ இல்லையோ, அப்போ அப்படி எடுத்துட்டா நாங்கள் என்ன செய்யறது, அதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணத்தானே போயினோம் எல்லாம் சொல்லி நியாயங்களை தேடலாம். ஆனால் ஏற்கனவே உடன்பட்ட விஷயங்கள், என்னோட சுயேட்சை குழு சங்க சின்னத்தை பாவிச்சா எல்லாரும் சொல்லலாம் அது சங்க சின்னம் வேண்டிய இல்லை, இப்போ உங்களை அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அது இப்போ சோஷியல் மீடியா ஊடகங்கள் எல்லாம் இருக்கு சொல்லலாம், அது ஒரு சாட்டு. ஆகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது பெண்களை எங்களுடைய sumanthiran காடு மேடெல்லாம் தேடி திரிகிறாராம். பிள்ளைகள் காடுகள் மேடில் இருக்க sumanthiran, திரு sumanthiran இஞ்சி இருக்க இல்லை. அவர் 2009 மே மாதம் 18ஆம் தேதிக்கு முதலும் தமிழீழ போராட்டத்திற்கு அல்லது தமிழருடைய விடுதலை போராட்டத்துக்கு என்ன செய்தார் என்று ஒன்றுமே தெரியாது. அவர் அப்படி செய்ததாகவும் தெரியல, அவருடைய குடும்பங்கள் ஏதாவது செய்ததா தெரியல. ஆக குறைஞ்சது அந்த மண்ணிலே இருந்து கஷ்டப்பட்டாரா, இந்த மண்ணுக்குள்ளேயே இருந்தாரா என்றதும் இல்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை தமிழீழ விடுதலை புலிகள் கைகாட்டி விட்டு போனதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். அதனுடைய எல்லா சலுகைகளையும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய எல்லா சலுகைகளையும் அனுபவித்தவர் திரு sumanthiran. அது என்று நாங்கள் தெளிவாக சொல்லலாம். என்ன நினைச்சா வழக்கு பேப்பர் வச்சுட்டு போட்டு பார்த்துக்கொள்வோம், கொலை குற்றமா இல்லை தானே. ஆகவே அவர் இப்போ பெண்கள் இல்லையாம, ஆனால் ப்ரெஸ் மீட்டிங் எல்லாம் வச்சு பெண்கள் எங்களுக்கு 50% இட ஒதுக்கீடு தாங்கோ என்று எல்லாம் சொல்லிச்சினோம். எல்லா கட்சிகளுக்கும் அப்படி கொடுக்கணும் என்று அவை கேட்டுச்சினோம். ஆனால் நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சியிலே பெண்கள் யாரும் தேர்தலுக்கு இந்த பொது ஜனாதிபதி வேட்பாளருக்கு பிறகு அடுத்த உடனடியாக உங்களுக்கு தெரியும் பொது தேர்தல் வரப்போகுது. அப்பேன் விண்ணப்பிக்க இல்லை, தமிழரசு கட்சிக்கு யாரும் விண்ணப்பிக்கல. அப்படி யாரும் விண்ணப்பிச்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க, விண்ணப்பிச்சிருந்தால் அதை சேர்த்துக்கொள்கிறோம். ஆனால் தேடிக்கொண்டு திரியிறேன் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறார். பெண்கள் வரமாட்டார்கள் என்றும் சொல்கிறார் sumanthiran. அது என்னென்று தெரியலை, நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே சொல்ல வர விஷயம் சுருக்கமாக, 20 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே வடகிழக்கிலே சேர்ந்து கேட்டால் எடுக்கிறதுல பிரச்சனை இருக்குது, சேர்ந்து கேட்க மாட்டோம். இப்போ திருகோணமலையில் சண்டை தொடங்கிட்டது. திருகோணமலையில் ஒரு ஃபாதர் ஒரு ஆள் எல்லாரோடையும் கதைச்சு கொண்டு ஒரு பொது ஒரு ஆளை நிப்பாட்டலாமா, ஒரு கட்சியாய் நிற்கலாமா, அம்பாறையில் அங்கேயும் பிரச்சனையாக கிடக்கு. ஆனால் தமிழரசு கட்சி எல்லா இடம் போட்டி போடுறதுக்கு அவ தயாராகிட்டுனா அந்த தேசிய பட்டியலுக்காக. ஆக ஒரு ஆசனத்தை நாங்கள் இழக்க போகிறோம் அம்பாறையில் திருகோணமலையில் என்ற கேள்வி இருக்கிறது. அடுத்தது இளையோரை சேர்த்து கொண்டு டியாஸ்போரா அங்கே புலம்பெயர்ந்து இருக்கிற இளையோரையும் சேர்த்து கொண்டு இந்த மாறி இருக்கிற சிஸ்டம், இந்த பொறிமுறையில் எல்லாம் புதியவர்களாய் தெரிவு செய்து ஒரு புதிய பொறிமுறை ஒன்று நாங்கள் திட்டமிட்டு அதற்கூடாக எங்களுடைய எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளையும் தமிழனுடைய இருப்பையும் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர முயன்று பார்க்கலாம் என்பதுதான். இவையை ஒன்றும் செய்து இவ்வளோ போய் வந்து என்னத்தை செய்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை. அது 13ஆம் திருத்த சட்டத்துக்குள்ள வந்தது மாகாண சபை, அதுக்குள்ள கொஞ்ச நாள் அனுபவிச்சுச்சினோம். அதை விட தமிழருக்கு செய்ததுன்னு சொல்லி சொன்னால் அப்படி என்ன சொல்லணும். இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 2010ஆம் ஆண்டிலிருந்து திரு sumanthiranும் திரு ஸ்ரீதரனும் பாராளுமன்றத்துக்கு இருக்கணும். அவர்கள் சொல்ல வேணும், இது மூன்று தரம், அப்போ மூன்று தரத்தில் என்ன செய்தார்கள் என்று ரெண்டு பேரும் சொல்ல வேணும் பொது வெளியில். அவர் அறிக்கையாவது விடுங்கோ, அப்போ நீங்கள் என்ன செய்திருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆகவே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.